Tamil voice வழங்கும் அழகு குறிப்புகள். Beauty tips, beauty tips, beauty tips.
வணக்கம், இது tamilvoice.com வழங்கும் அழகு குறிப்புகள். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் செம்பருத்தி தைலம். அடுக்கு செம்பருத்தி என்று ஒரு வகை மலர் உண்டு. அந்த மலரை தேவையான அளவிற்கு கொண்டு வந்து நிழலில் வைத்து உலர்த்துதல் வேண்டும். நன்றாக உலர்ந்த பின்னர் காய்ந்த அம்மலர்களை எடுத்து போதிய அளவு தேங்காய் எண்ணெயில் போட்டு ஊற வைத்தல் வேண்டும்.
tamilvoice.com.
நன்றாக ஊறிய பின்னர் உபயோகிக்கவும். இந்த தைலத்தை நாள்தோறும் தலைமயிர்களுக்கு தடவி வந்தால் தலையில் நரை தோன்றாமல் இருக்கும். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் செம்பருத்தி தைலம். மீண்டும் நாளை மற்றும் ஒரு அழகு குறிப்புடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.